ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நிறைய பேர் என்னோடய சர்ஜரி டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்டிருந்தீங்க. ஸோ இந்த வீடியோ யாருக்காகன்னு பார்த்தீங்கன்னா, கண்ணாடி போட்டுறவங்களுக்கு, பவர் இஷ்யூஸ் இருக்கவங்களுக்கு, ஐ சர்ஜரி பண்ணணும் பட் எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு இருக்கவங்களுக்காக தான். மற்றவங்களுக்கெல்லாம் பிடிக்கலன்னா ப்ளீஸ் நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஏன்னா 10ல் ஒரு 1-2 பேராவது கண்டிப்பாக கண்ணாடி போடுற மாதிரி இந்த சுச்சுவேஷன் அமைஞ்சிருச்சு. ஸோ நிறைய பேருக்கு கண்ணாடியில் வந்து போட்டுகிட்டே இருக்கிறது எவ்வளோ இஷ்யூஸ் இருக்குன்னு எனக்கு தெரியும். நான் கிட்டத்தட்ட 20+, 25+ இயர்ஸாக நான் வந்து கண்ணாடி போட்டிருந்துருக்கேன். ஸோ வந்து எனக்கு அந்த கஷ்டம் தெரிகிறதுனால தான் நான் இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கிறேன். தேவையில்லைன்னா நீங்கள் ப்ளீஸ் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நான் என்னோடய சர்ஜரியை பாண்டிச்சேரி அரவிந்த் ஹாஸ்பிட்டலில் தான் பண்ணியிருந்தேன். ஸோ என்னோடய சர்ஜரி பேர் ஜியாப்டிக்ஸ் ஃபெம்டோ அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ரொம்ப வந்து பெயின்லெஸ் அண்ட் சீக்கிரமாக ரெக்கவர் ஆகக்கூடிய சர்ஜரி தான் இது. ஃபர்ஸ்ட் நம்ம இந்த சர்ஜரி போகணுன்னா நம்மளோட பவர் வந்து ஸ்டேபிளாக இருக்கணும் அண்ட் நம்மளோட நர்வ் சிஸ்டம்ஸ் கண்ணில் எல்லாமே நல்லா இருக்கணும். எனக்கு என்ன சொன்னாங்கன்னா, 30+ ஆகிடுச்சு, நீங்கள் பண்ணி வேஸ்ட்டு, எப்படியும் 36 ஆகிடுச்சு எனக்கு, இன்னொரு 2-3 இயர்ஸில் நீங்கள் கண்ணாடி போடுற மாதிரி வரும், 40+ ஆகிட்டாலே வேஸ்ட்டு தான் அப்படின்னு சொன்னாங்க. இல்லை, ஒரு வருஷம்னா கூட நான் கண்ணாடி போடாமல் இந்த ஃப்ரீடமாக இந்த உலகத்தை நான் கண்ணில் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நான் ஆசைப்பட்டு தான் போனேன். என்னோடய பவர் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹை.
ஃபர்ஸ்ட்
நான் -4ல் போட்டிருந்தேன். என்னோடய ஃபைனலாக நான் சர்ஜரி பண்ணும்போது என்னோடய பவர் -8ல் இருந்துச்சு. என்னோடய பவரோட கஷ்டம் என்னன்னு சொல்லணுன்னா, கண்ணாடியை கழட்டிட்டா எனக்கு கண்ணே தெரியாது. யார் ஒரு பர்சன் இருக்காங்கன்னு தெரியும், பட் அவங்க தான் எனக்கு தெரியாது. நானே அஸ்யூம் பண்ணி பேசினாதான். அந்த மாதிரி சுத்தமாக எனக்கு கண்ணே தெரியாது. அந்த மாதிரி இருந்த இஷ்யூஸு. ஸோ இது சரி வராதுப்பா, பண்ணா கண் சர்ஜரி பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு நான் வந்து இதுக்கு போனேன். இயர்லி மார்னிங்கே போயிட்டோம். காரைக்கால்லேருந்து கிளம்பி போயிட்டோம். போனது ஃபர்ஸ்ட் சர்ஜரி எனக்கு தான். ஏன்னா ஹையஸ்ட் பவர் தான் ஃபஸ்ட்டு பண்ணுவாங்க.
ஃபஸ்ட்
போனோடனே பே பண்ண சொன்னாங்க. நான் ஒரு 86,000 ஃபர்ஸ்ட்டு பே பண்ணேன். சர்ஜரிக்காகவே இது பே பண்ணுறது. அப்புறம் அந்த மெடிசன் அது இதுன்னு சேர்த்து 1 lakh plus வந்துருச்சு எனக்கு. அப்புறம் இதுதான் என்னோடய ஃபர்ஸ்ட் சர்ஜரிக்கு போகிறப்ப வெளில எடுத்த வீடியோ. இது ஆஃப்டர் சர்ஜரி. ஒரு கண்ணுக்கு ஒரு 10 மினிட்ஸ் அந்த மாதிரி தான் பண்ணாங்க. டோட்டலாக ஒரு 20 மினிட்ஸ், அதுக்கு மேலே நாங்கள் இல்லவே இல்லை. டாக்டர் ரொம்ப கன்வீனியண்ட்டாக பேசிவிட்டு என்னென்ன ப்ரொசீஜர்னு சொல்லிகிட்டே தான் பண்ணாங்க.
லைட்டாக
எறும்பு கடிச்ச மாதிரி தான் இருந்துச்சு. ஆக்சுவலி எனக்கு ப்ராசஸ் எல்லாம் நான் யூடியூப்பில் பார்த்துட்டு தான் போனேன். ரொம்ப தைரியத்தை வர வச்சுட்டு தான் போனேன். அதனால எனக்கு ரொம்ப பெருசாக தெரியலை. எறும்பு கடிச்ச சின்ன சின்ன லைட் பெயின், எறும்பு கடிச்ச மாதிரி இருக்கும்ல அந்த மாதிரி பெயின் தான். ரொம்ப தாங்க முடியாத பெயின்லாம் இல்லை. பட் கண்ணு மட்டும் ரொம்ப ரத்த குழம்பு மாதிரி ஆயிடுச்சு. அது கொஞ்சம் கொஞ்சமாக வடிஞ்சிரும்னு சொன்னாங்க. ஸோ அதனால் மறுநாள் வந்து நாங்கள் அங்கே செக்கப் வர வேண்டியிருந்ததுனால லாங்குனால அங்கேயே ஸ்டே பண்ணிக்கிட்டோம். ரூம்லாம் ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருந்துச்சு. பட் அந்த கண்ணாடி, கருப்பு கண்ணாடி போட்டே தான் இருக்கணும், சின்ன தூசி கூட படக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ நல்லா எண்ணெய் தேய்ச்சி முடியெலாம் பட்டுருவோன்னு சொல்லிட்டு நல்லா எண்ணெய் தேய்ச்சி கிளிப்லாம் போட்டு எல்லாம் பண்ணியாச்சு. அப்புறம் காலையில் சர்ஜரி எனக்கு ஃபர்ஸ்ட்டு முடிச்சதுனால செக்கப்லாம் முடிச்சுட்டு ஒரு 10 to 11 அந்த டைம்லேயே நாங்கள் வந்து ரூமுக்கு வந்தாச்சு. வந்துட்டு திருப்பியும் ஆஃப்டர்நூன் போயிட்டு ஒரு தடவை செக் பண்ணோம். செக் பண்ணிவிட்டு திருப்பி ரூமுக்கு வந்தாச்சு. அங்கேயே கேன்டீன் இருந்ததுனால எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. ரூமும் ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க.
எனக்கு இதை யார் சஜஸ்ட் பண்ணனா, நான் லோக்கலில் ஒரு டாக்டரை பார்த்தேன்.
ஸோ
அவங்க தான் நீங்கள் சர்ஜரி பண்ணிக்கோங்க, உங்களுக்கு ஆசை இருந்துச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, பயம்லாம் ஒன்றும் கிடையாதுன்னு எனக்கு ரொம்ப தைரியத்தை கொடுத்து எனக்கு அமுச்சு விட்டாங்க. ஃபஸ்ட்டு ஸ்கேன் பண்ணேன். ஸ்கேன் பண்ணும்போது என்னோடய நர்வ் சிஸ்டம்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா ஆரோக்கியமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் இந்த சர்ஜரிக்கே வந்தாங்க. இல்லைன்னா நம்மளோட கண்ணுக்கு தகுந்த மாதிரி இன்னும் நிறைய சர்ஜரி ப்ராசஸ் இருக்குது, நிறைய ப்ரொசீஜர்ஸ் இருக்குது. ஃபெம்டோ மாதிரி ஜியோப்டிக்ஸ் அது இதுன்னு நிறைய இருக்குது. நான் வந்து பிளேட்லெஸ் பண்ணதுனால, அதாவது பிளேடுனா பிளேடால் பண்ணுறது இல்லாமல் மெஷினில் பண்ணுறதுனால எனக்கு இவ்வளோ செலவாச்சு. 50,000 60,000 கூட எல்லாருக்குமே நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. 25,000 to 30,000 கூட பண்ணியிருக்காங்க. அவங்கவுங்க கண்ணோட பொறுத்து, அவங்கவுங்க பெயின் தாங்குறதை பொறுத்து. என்னால் பெயின்லாம் தாங்க முடியாதுன்னு நான் கொஞ்சம் காஸ்ட்லி சர்ஜரிக்கு போனேன்.
ஃபர்ஸ்ட்
நம்ம பண்ணலாமா வேணாமா அப்படின்னு யோசிக்கிறதுக்கு பதிலாக நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு தடவை போயிட்டு டாக்டரை நம்ம வந்து கன்சல்ட் பண்ணிவிட்டு நம்ம ஒரே ஒரு சரி அந்த ஒரு 2500 தான் ஆச்சு அந்த ஸ்கேன் எனக்கு. அந்த ஸ்கேன் பண்ணி பார்த்தாலே நம்மளுக்கு ஒரு ஐடியா ஓகே இல்லைன்னு வந்துடும். இதையே நான் 2-3 மாதம் யோசித்து யோசித்து வேண்டான்னு வந்துட்டு திருப்பி போய் பண்ணது தான். இது வந்து டே ஆஃப்டர் that அந்த சர்ஜரி மறுநாள். ஸோ என்னோடய கண் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு தெளிவாக இருந்திருக்கும். மொதல் நாள் பார்த்தா ரத்த குழம்பாக இருந்திருக்கும். அப்புறம் மறுநாள் வந்து ரொம்ப தெளிவாகிடுச்சு. ஓரளவுக்கு லைட்டாக ஒரே ஒரு கண்ணில் மட்டும் அந்த ஒரு லைட் லாட்டிங் இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி வந்து நாங்கள் ரூமை வெக்கேட் பண்ணிவிட்டு காலையிலேயே நாங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு என்னென்ன ட்ராப்ஸ் என்னென்ன ப்ரொசீஜர்ஸ் எல்லாமே கேட்டுட்டு நம்ம போயிடலான்ட்டு நாங்கள் எல்லாத்தையும் பேக் பண்ணிவிட்டு கீழே வந்தாச்சு. நீங்கள் யாராவது சர்ஜரி பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அரவிந்த் ஹாஸ்பிட்டலில் நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குது. எல்லாருமே ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும். ஃபர்ஸ்ட் நம்ம நீங்கள் வந்துட்டு ஸ்கேன் பண்ணி அண்ட் உங்களோட ஐயை நீங்கள் செக் பண்ணால் தான் ஐடியாவே உங்களுக்கு கிடைக்கும், என்ன பண்ணலாமா வேணாமான்னு. ஸோ நியரஸ்ட் ஏதாவது நல்ல ஹாஸ்பிட்டல் போய் பாருங்கள். பட் என்னோடய சஜஷன் பொறுத்த வரைக்கும் இந்த அரவிந்த் ஹாஸ்பிட்டல் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அவங்க அங்கே நம்மளை ட்ரீட் பண்ணுற விதமாக இருக்கட்டும், டாக்டர்ஸோட சஜஷன்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. அங்கேயே கேன்டீன் இருந்ததுனால மார்னிங் அங்கே போய் டிஃபன்லாம் முடிச்சுட்டு காஃபிலாம் குடிச்சிட்டு நேராக வந்து செக்கப்புக்கு போயாச்சு. நான் போகும்போது என் கூட இருந்த நிறைய பேர் சர்ஜரி பண்ண நிறைய பேர் வந்திருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து எப்படி இருந்துச்சு அப்படிலாம் சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. பட் எனக்கு வந்து ரொம்ப பெருசாக பெயின்லாம் இல்லை. லைட்டாக கண்ணை பார்க்கும்போது மட்டும் சர்ஜரி பண்ண அந்த ஒரு ஃபீல் எல்லாருக்கும் இருந்திருக்கும். மற்றபடி என்னை பார்த்தா இருக்கவே இருக்காது. அந்த மாதிரி நார்மலாக இருந்தேன் நான். எனக்கு ரொம்ப பெருசாக பெயினும் தெரியலை. ட்ராப்ஸ் மட்டும் ரெகுலராக போட்டுட்டு இருந்தேன். பட் இப்போ எப்படி இருக்குன்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போ என்னோடய கண் ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது. ஒரு சின்ன ஏதோ நார்மலாக எல்லோரும் எப்படி இருப்பீங்க அந்த மாதிரி தான் எனக்கு இருக்குது. பவர் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அண்ட் நான் கொஞ்சம் ஹெல்தி கான்ஷியஸ் எனக்கு அதிகம். நான் கொஞ்சம் ஹெல்த்தியாக சாப்பிட்டுக்குவேன் அப்படின்றதுனால நான் கொஞ்சம் ஹெல்த்தியாக கரெக்ட் டைமுக்கு தூங்கணும், கரெக்டாக எழுந்திரிக்கணும், இது எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணுவேன். ஸோ என்னோடய கண்ணை நான் ரொம்ப ஆரோக்கியமாக பார்த்துக்கிறேன். இன்னும் நிறைய பேருக்கு ஏதாவது doubts இருக்குது அப்படின்னா நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் வந்து உங்களுக்கு தெளிவாக நான் டைப் பண்ணியே அனுப்புகிறேன்.
ஃபர்ஸ்ட் நீங்கள் வந்து ஒரு சர்ஜரி பண்ணணுன்னா நீங்கள் டாக்டர்கிட்ட போயிடுங்க. போயிட்டு நீங்கள் வந்து ஒரு கன்சல்ட் பண்ணுங்கள். நிறைய ஹாஸ்பிட்டலில் இந்த கார்டெல்லாம் இருக்குல்ல, இன்சூரன்ஸ் கார்டு, அதெல்லாம் கூட அக்செப்ட் பண்ணுவாங்க. எனக்கு அது எதுவுமே கிடையாது. ஸோ அதனால் என்னால் பண்ண முடியல. ஸோ அந்த கார்டு வச்சும் கூட நிறைய பேர் அந்த சர்ஜரிலாம் பண்ணுறாங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை லென்ஸே யூஸ் பண்ணிப்பீங்கன்னாலும் பண்ணிக்கோங்க, அது உங்களோட கம்ஃபர்டபுள் தான். நானும் ஒரு 15 வருஷமாக லென்ஸ் யூஸ் பண்ணியிருந்தேன். எனக்கு கண்ணாடி போட பிடிக்காம. பட் அது ரொம்ப கம்ஃபர்டபுளாகவே இருக்காது, ஒரு மாதிரி உறுத்தும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். கண்ணாடி போட்டுட்டு இந்த உலகத்தை பார்க்குறத விட கண்ணாடியை தூக்கி போட்டுட்டு போட்டு பாருங்கள், இந்த உலகத்தை பாருங்கள், அவ்வளோ அழகாக இருந்துச்சு எனக்கு. ஸோ வாய்ப்பு இருக்கிறவங்க பண்ணுங்கள். ஹெல்த்தியான ஐஸ் இருக்குது, பண்ணலாம் அப்படின்னு டாக்டர் சஜஸ்ட் பண்ணான்னா பண்ணலாம். எது நடக்குமோ அது இறைவன் கையில் நான் விட்டுருவேன். நான் இதை ட்ரீம் பண்ணேன், நான் கண்ணாடி எனக்கு வேண்டான்ற விஷயத்த நான் ட்ரீம் பண்ணேன், எனக்கு அது நடந்துருச்சு.